ஆஹ் இ- கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல சற்று முன்னர் கிடைத்த ஆஹ், செய்திகளை உங்களுக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றேன். எனவே மிகவும் முக்கியமான செய்திகள். அஹ், சில இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் ஐந்து மாவட்டத்துக்கு அவசர அவசரமாக தற்பொழுது சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இதைவிட இலங்கையினுடைய அஹ், ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா இன்று மாலை அஹ், பாராளுமன்றத்தில் பல கருத்துக்களை முன்வைத்திரு முன்வைத்து இருந்திருக்கின்றார். இந்த கருத்துக்களுக்கு பல எதிர்ப்பு அஹ், கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் அனுரா குமார திசாநாயக்காவுக்கு எதிர் எதிரான கருத்துக்களை முன்வைத்திருந்தன. எனவே எது எப்படி இருந்த போதும் அனுரா குமார திசாநாயக்கா இன்று பல முக்கியமான விடயங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்திருக்கின்றார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஆஹ், வாக்கெடுப்பு பல முக்கியமான பல ஆஹ், அதிக அதிகூடிய வாக்கெடுப்புகளுடன் ஆஹ், அவருடைய அந்த பட்ஜெட், அதாவது வரவு செலவு திட்டம் நிறைவேறப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு வாக்குத்தான் எதிராக விழுந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தற்சற்று முன்னர் வெளியிட்ட இறப்புகளின் எண்ணிக்கை சம்பந்தமான விவரங்களையும் ஆஹ், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அரசாங்கத்தை கிழித்து தொங்க விட்டிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தின கொண்டாட்டங்களை முடித்துக்கொண்டு அவர் புறப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் வவுனியாவில் மதவாச்சி என்கின்ற இடத்துல அஹ், வெள்ளத்தில் சிக்கியிருக்கின்றார். இதன் போது இராணுவத்தினர் அவரை மீட்டிருக்கின்றார்கள். அந்த இராணுவத்தினருக்கு அடிப்படை வசதிகள் எந்த வசதிகளையும் செய்து கொடுக்காமல் அஹ், உங்களுடைய எம்பிமாருக்கு, என்பிபி கட்சியை சேர்ந்த எம்பிமாருக்கு புதிய கப்டக வாகனங்களையும் அவர்களுடைய சுகபோக வாழ்க்கையையும் அஹ், பாராளுமன்றத்தில் கிளி கிளி என்று கிழித்து பார்த்து இருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே இவற்றை அனைத்தையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக மிகப்பெரிய ஒரு காணொலியாக இந்த காணொலி வரப்போகின்றது. எனவே இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கத்துக்கு நாங்கள் செல்வோம். இன்று மாலை ஆ, இன்று மாலை இலங்கையினுடைய ஆ, ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா ஆ, கடந்த காலத்தில் நடைபெற்ற இந்த வெள்ள பேரிடர் சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கங்களை கூறியிருக்கின்றார். இதன்போது எதிர்க்கட்சிகள் ஆ, மிக மோசமாக ஆ, க கத்தியிருக்கின்றார்கள், மிக மோசமாக எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கின்றார்கள். இதன்போது நீங்கள் இந்த இறந்தவர்களுடைய பிணங்களின் மீது அல்லது இறந்தவர்களுடைய சடலங்கள் மீது அரசியல் செய்ய வேண்டாம், நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஏதாவது ஆக்கபூர்வமான செயற்பாடுகளில் ஈடுபடுங்கள் என்று சொல்லி அஹ், அனுரா குமார திசாநாயக்கா இந்த இடத்துல கூறியிருக்கின்றார்.
இன்று மாலை அ- அனுரா குமார திசாநாயக்கா, அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு கருத்துரையை வழங்கியிருக்கின்றார். இந்த கருத்துரையில் இதுவரை இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது இந்த அஹ், டிட்வா புயலால் இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டவர்கள் பதினேழு லட்சத்தை தாண்டி இருக்கின்றது என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த பதினேழு லட்சத்தை தாண்டியவர்களுடைய அஹ், வீடுகள், அதாவது வீடுகள் பற்றிய கணக்கெடுப்பு, வீடு பற்றிய கருத்துக்களை கூறுகின்ற போது அஹ், முற்றாக வீடுகள் பாதிக்கப்பட்டவர்கள் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இதில் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் பகுதியளவான வீடுகளை பகுதியளவு வீடுகள் ஆஹ், சேதமடைந்த காணப்படுகின்றது. அதாவது ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டதாகவும் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாகவும் ஆஹ், அனுரா குமார திசாநாயக்க ஆஹ், இன்றைய தினம் மாலை வேளையில் பாராளுமன்றத்தில் கருத்துரை வழங்குகின்ற போது கூறியிருக்கின்றார். எனவே இந்த அஹ், இத்த- டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பற்றி அனுரா குமார திசாநாயக்கா கூறுகின்ற போது, அதாவது அஹ், பத்தாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய்கள் நாடு முழுவதும் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்தந்த மாவட்டங்களிலே அந்தந்த மாவட்டங்களிலே ஏற்பட்ட அஹ், பாதிப்புகளுக்கு ஏற்ப அந்த நிதி அஹ், பகிரப்பட்டு வருவதாகவும் அனுரா குமார் திசாநாயக்கா அஹ், கருத்துரை வழங்கியிருக்கின்றார். எனவே வீடுகள் இல்லாமல், அதாவது வீடுகள் முழுமையாக இழந்தவர்கள், வீடுகளே இல்லை என்று சொல்லி முடிவெடுத்தவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப் போவதாக அனுரா குமார திசாநாயக்கா இது கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த இடத்துல வீடுகள் இல்லாதவர்கள் அந்த வீடுகளை வீடுகளை கட்டுவதற்கு காணிகள் இருக்கின்ற பட்சத்தில் தான் இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஆனால் அந்த காணிகளே இல்லை என்று சொல்லி தீர்மானிக்கப்படுகின்ற பட்சத்தில் காணிகளே இல்லாதவர்களுக்கு முழுமையாக எந்தவித காணியும் ஆ, ஒரு அந்த குடும்பங்களுக்கு இல்லை என்று சொல்லி கூறுகின்ற பட்சத்தில் காணிகள் வாங்குவதற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட இருப்பதாக கூறியிருக்கின்றார். எனவே வீடுகளுக்கு வீட்டுக்கு ஒரு குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், அதே போல் அந்த குடும்பத்துக்கு காணி இல்லை என்று சொல்லி முடிவெடுக்கின்ற பட்சத்தில் காணிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். மொத்தமாக ஒரு கோடி ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஆஹ், கொ- கொடுக்கப்படும் நிவாரண நிதி என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா மிகவும் மகிழ்ச்சியான செய்தியை அஹ், இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட இந்த மண் சரிவு ஏற்பட்ட இடத்துல இனி ஒருபோதும் அவர்களை குடியிருத்த போவதில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த மண் சரிவு ஏற்பட்ட இடங்கள் இருக்குத்தானே, இப்போ நுவரெலியா, கண்டி, பதுளை, ரத்தினபுரி, கேகாலை போன்ற மாவட்டங்களில் பல இடங்களில் மண்சரிவு ஏற்பட்டிருக்கிறது தானே. இந்த மண்சரிவு இதுவரை ஆயிரத்துக்கு மேற்பட்ட மண்சரிவுகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த மண்சரிவு மிக மோசமாக ஏற்பட்ட இடங்களில் மீள்குடியேற்றங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லியும் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இவர்களுக்கான வேறு இடங்களில் காணிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களை பாதுகாப்பாக இருத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இது சம்பந்தமான காணிகளை அவர்களுக்கு பார்வையிடுவதற்கு அரச காணிகள் தேடுவதாகவும், அரச காணிகள் இல்லாத பட்சத்தில் தான் அந்த நான் சொன்னேனே முதல் வீடுகளுக்கு ஐம்பது லட்சம், காணிகளுக்கு ஐம்பது லட்சம் என்று சொல்லி மொத்தம் ஒரு குடும்பத்திற்கு ஒரு கோடி வழங்குவதற்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்திருக்கின்றார். இதைவிட அவர் மேலும் ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார். அந்த பாதிக்கப்பட்ட அந்த முழுமையாக வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு தொடர்ச்சியாக மூன்று மாதங்களுக்கு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி போன்ற மாதங்களுக்கு தலா ஒரு ஒரு ஒவ்வொரு மாதமும் ஐம்பதனாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு வருமானத்துக்காக கொடுக்கப்பட போகிறது என்று சொல்லி கூறியிருக்கின்றார். எனவே வருமானங்கள் எல்லாம் இழந்து இவர்கள் அந்த அனைத்து பொருட்களையும் வாங்கத்தானே வேண்டும். அனைத்து பொருட்களையும் வாங்கி அந்த வீடுகளில் புதிதாக குடியிருக்க வேண்டும். எனவே இதற்காக ஐம்பதனாயிரம் ரூபாய் மாதா மாதம் மூன்று மாதம் தொடர்ச்சியாக ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு நல்ல செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இதில் அந்த இரண்டு பேருக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு தான் மாதா மாதம் ஐம்பதனாயிரம். அதே வேளையில் இரண்டு பேருக்கு குறைந்த ஒரு குடும்ப ஒருவர் ஒரு குடும்ப அங்கத்தவர் இருப்பதாக இருந்தால் அவருக்கு மாதா மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் என்று சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். வேளையில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி அவர்களை பாதுகாப்பான இடங்கள் ஒன்றில் இருத்தி இருக்கின்றார்கள். டிஃபா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களை தற்காலிக முகாம்களில், அதாவது இடைத்தங்கல் முகாம்களில் இவர்கள் தங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைத்தங்கல் முகாம்கள் என்று சொல்லி சொல்கின்ற போது பிரேமதாசா விளையாட்டு அரங்கம், பிரேமதாசாவுடைய முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாசாவுடைய நினைவாக கட்டப்பட்ட பிரேமதாசா கிரிக்கெட் மைதானத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதே போல பல பல இடங்களில் இடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இடைத்தங்கல் முகாமில் தொடர்ந்தும் இருப்பதற்கு விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு அவர்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளையும் உணவு மற்றும் உடை உடை உடைகள் போன்றவற்றை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் அந்த முகாம்களை விட்டு வெளியே போய் தனியாக வீடுகள் வாடகைக்கு எடுத்து இருப்பதற்கும் சிலர் விரும்புவார்கள். எனவே அவ்வாறானவர்களுக்கும் அதற்கான நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். வீடுகள் வாடகைக்கு எடுத்திருப்பவர்களுக்கு ஆறு மாதத்துக்கு அந்த குடும்பங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாதாந்தம் வழங்கப்பட போவதாக கூறப்படுகின்றது. மொத்தம் ஆறு மாதத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்பட இருப்பதாக அந்த செய்தி தெரிவித்திருக்கின்றது.
எனவே இதைவிட விவசாயிகள் விவசாயிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது நெல், சோளம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுகின்ற விவசாயிகள் அந்த விவசாய நிலங்களை இழந்திருக்கின்றார்கள். பல விவசாயங்கள் வெள்ளத்திலே காணப்படுகின்றது. எனவே பல விவசாயங்கள் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுடைய நெல், சோளம் போன்ற விவசாயிகள் ஒரு ஹெக்டேருக்கு கூடுதலான நிலப்பகுதியில் பயிர் செய்தவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் அவர்களுக்கு அந்த இழப்பீடாக வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இந்த விலங்கு பண்ணைகள், ஆடுகள், மாடுகள், கோழிகள் என்று சொல்லி இருக்குத்தானே, கால்நடை வளர்ப்புகள். எனவே இந்த மாட்டு பண்ணைகளை இழந்தவர்கள் இருக்கின்றார்கள். மன்னார் போன்ற இடங்களில் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மாடுகள் இந்த டிப்பா புயல் காரணமாக இறந்து வீதிகளில் கரை ஒதுங்குவதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த வேலை இந்த இந்த இவ்வாறு மாட்டுப் பண்ணைகள் வைத்திரு வைத்திருந்து வைத்திருந்திருப்பவர்கள் அந்த மாட்டுப் பண்ணைகளை மீள அமைப்பதற்காகவும் அவர்களுக்காக இரண்டு லட்சம் ரூபா கொடுக்கப்படும் என்று சொல்லி ஒரு நல்ல செய்தியை கூறியிருக்கின்றார். இதே போல முழுமையாக முழுமையாக மீன்பிடி மீன்பிடியில் ஈடுபடுகின்ற மீனவர்களுக்கு கூட ஒரு நல்ல செய்தியை அறிவித்திருக்கின்றார். அவர்களுக்கும் நிவாரணம் வழங்குவதாக கூறியிருக்கின்றார். முழுமையாக பாதிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட படகு உரிமையாளர்களுக்கு அந்த படகு முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கணும், உடைந்திருக்கணும். அவ்வாறான படகு உரிமையாளர்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்பட போவதாக கூறப்படுகின்றது. இவர்கள் மீண்டும் ஒரு படகை எடுத்து தங்களுடைய அந்த வேலையை செய்வதற்காக இந்த நிதி வழங்கப் போவதாக அனுரா குமார திசாநாயக்க இன்று மாலை பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கின்றார். இதைவிட மரக்கறி பயிற்சிகையாளர் இருக்கிறார்கள் தானே, மரக்கர் கத்தரி, வெண்டி, பேணிய இதர பயிற்சிகளில் இதர உணவு உற்பத்திகளில் பயிற்சிகள் மரக்கறி பயிற்சிகளில் ஈடுபட்ட விவசாயிகள் அவர்களுடைய விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் ஒரு ஹெக்டேருக்கு மேற்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த மரக்கறி செய்கையாளருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. இது அவர்கள் மீள அந்த மரக்கறி தோட்டத்தை செய்வதற்கான ஒரு மீள் செயற்பாட்டுக்காக இந்த உதவி வழங்கப்பட இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் இருக்கிறார்கள் தானே, இந்த மாணவர்கள் இவ்வாறு வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் திரைசேரியிலிருந்து பதினையாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டு அந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதே நேரத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும். எனவே மொத்தமாக இருபத்தையாயிரம் ரூபாய் அந்த மாணவர்களுக்கு இந்த திரைசேரியிலிருந்தும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்தும் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அனுரா குமார திசாநாயக்க இன்று மாலை பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். இதன் போது எதிர்க்கட்சிகளினுடைய எதிர்ப்புகள் வலு வலுவடைந்திருக்கின்றது. எனவே எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பை பொருட்படுத்தாது அனுரா குமார திசாநாயக்க தன்னுடைய கருத்துக்களை ஆழமாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கின்றார்கள். எனவே எதிர்க்கட்சிகளை தற்பொழுது இந்த இறந்த உடலங்களின் மீது அரசியல் செய்ய வேண்டாம். எனவே நீங்கள் அரசியல் செய்வதாக இருந்தால் வேறு வழிகளில் அரசியலை செய்யுங்கள். தற்பொழுது நாடு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அனைத்து அனைத்து மக்களும் ஒற்றுமையாக கட்சி பூதங்களின்றி இந்த மக்களை மீட்டு இவர்களினான இவர்களுக்கான மீள் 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 வாழ்விற்கு உதவ வேண்டும் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த டிட்வா புயல் காரணமாக சில சாரதிகள் பொறுப்பற்ற ரீதியில் பயணங்கள் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அறுபத்தி ஆறு பேருடன் பயணம் செய்த ஒரு வாகனத்தில் ஒரு பேருந்தில் அந்த அறுபத்தி ஆறு பேரையும் எவ்வாறு மீட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா கூறியிருக்கின்றார். இதே வேளையில் மாவிலாறு போன்ற வெள்ளங்கள் பெரு மாவிலாறு போன்ற ஆறுகளில் வெள்ள நீர் மேலதிகமாக வந்து அந்த பகுதிகளில் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்ட போது பல பிரதேச செயலகங்கள் ரீதியாக பல கிராம சேவகர்கள் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் பற்றியும் அனுரா குமார திசாநாயக்கா ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இதில் கடற்படையினர் மற்றும் விமானப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட தீரமான செயல்கள் சம்பந்தமாகவும் அனுரா குமார திசாநாயக்கா பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்திருக்கிறார். எனவே இதன் போது எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகள் இந்த இந்த புயல் அனர்த்தங்களை முன்கூட்டியே அறிவித்திருந்த போதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வெளியிட்டிருந்திருக்கின்றார்கள். எனவே அனுரா குமார திசாநாயக்கா இவற்றை எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய கருத்தை வழங்கியிருக்கின்றார். எனவே அனுரா குமார திசாநாயக்கா இன்று பாராளுமன்றத்தில் கடந்த சில நாட்களாக இலங்கையை பாதிப்பு பாதிப்பை ஏற்படுத்திய டிட்வா புயல் சம்பந்தமாகவும் அது சம்பந்தமான விளைவுகள் சம்பந்தமாகவும் அதற்கு தாங்கள் எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாகவும் நிவாரணப் பணிகள் சம்பந்தமாகவும் மக்களுக்கு வழங்க இருக்கின்ற மீள் மீள் குடியேற்ற மீள் குடியேற்ற மீள் வாழ்க்கை சம்பந்தமாக பல நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாக கூறி இன்று மிகப்பெரிய ஒரு கருத்துரையை பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்திருக்கின்றார். சற்று முன்னர் ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே கிடைத்த இந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் நிலையத்திலிருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இன்று மாலை வரை அனர்த்த முகாமைத்துவ பணியாளர்களால் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு கணக்கெடுப்புகளின்படி அறுநூற்றி ஏழு பேர் இலங்கை முழுவதும் இந்த டிட்வா புயல் காரணமாக இந்த அனர்த்தத்தில் சிக்கப்பட்டு இறந்திருக்கு இறந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கின்றார். அறுநூற்றி ஏழு பேர் இதுவரை இறந்திருப்பதாக செய்திகள் வெளியிட்டு செய்தியை வெளியிட்டு வெளியிட்டிருந்திருக்கின்றார்கள். இதைவிட இருநூற்றி பதினான்கு பேர் காணாமல் போயிருக்கிறதாக அந்த செய்தியில அவர்கள் கூறியிருந்த கூறியிருக்கிறார்கள். மீட்பு பணிகள் நான்கு பக்கமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இலங்கையில் தற்பொழுது மீட்பு பணிகள் முழு வீச்சில் மும்முரமாக வெளிநாட்டு உதவிகளோடு இந்த மீட்பு பணிகளை தற்பொழுது அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. முப்படையினரும் இந்த களத்தில் நின்று முப்படையினரும் மக்கள் மற்றும் அமைச்சர்கள், அரசாங்க அதிகாரிகள், பல தரப்பினர் தற்பொழுது இந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டு கொண்டு வருகின்ற போது இதனுடைய இதனுடைய அந்த எண்ணிக்கைகள் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சாதனையை இலங்கை படைத்திருக்கின்றது. வரலாறு காணாத உதவிகள் இலங்கை அரசாங்கத்துக்கு குவிந்திருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதுவரை காலமும் இலங்கை அரசாங்கத்துக்கு காசு கொடுக்க வேண்டாம், தனிநபர்களுக்கு காசை கொடுங்கள், நேரடியாக காசை கொடுங்கள் என்று சொன்ன சர்வதேச நாடுகளில் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த மக்கள் தற்பொழுது அரசாங்கத்தை நூறு வீதம் நம்பி இந்த தங்களுடைய அந்த கணக்குகளை அரசாங்கத்தில் வைப்பில் இடுகின்றார்கள். தனி மனிதர்கள் மற்றும் அமைப்புகள் மற்றும் சர்வதேச நாடுகள் உட்பட பல வேறு அமைப்புகள் இந்த அரசாங்கத்தினுடைய தற்பொழுது வங்கியில் பல மில்லியன் ரூபாய்களை வைப்பில் இட்டிருக்கு வைப்பு வைப்பிட்டிருந்திருக்கிறார்கள். எனவே இலங்கை அரசாங்கம் மிகப்பெரிய உதவிகளை வழங்குவதற்கு இந்த இந்த வைப்பீடுகள் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு உந்து சக்தியாகவும் ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கும் ஒரு சக்தியாக இருக்கின்றது. எனவே நாட்டை மீள கட்டியெழுப்புவோம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நடவடிக்கைகளுக்கு என்றும் இல்லாதவாறு தனிநபர்கள் தனிநபர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தனிநபர்கள், சாதாரண கூலி வேலை செய்கின்ற கூலி தொழிலாளர்கள் கூட இலங்கை அரசாங்கத்தினுடைய அந்த கணக்குக்கு வைப்பில் இட்டு கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இதன்படி நாங்கள் பார்க்கின்ற போது எழுநூறு மில்லியன் ரூபாய்களை தற்பொழுது அரசாங்கத்தினுடைய வங்கி கணக்குகளுக்கு செலுத்தி இருக்கின்றார்கள். எனவே நூறு வீதம் அரசாங்கத்தை நம்பி இருக்கின்றார்கள். நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற அந்த வேலை திட்டத்தை அரசாங்கம் அறிவித்ததன் பின்னணியில் தற்பொழுது தனிநபர்கள் என்று சொல்லி சொல்லி வெளிநாடுகளில் வசிக்கின்றவர்கள் கூட இந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே மக்களுடைய நன்கொடைகளாக முப்பதனாயிரத்தி நானூற்றி எழுபது வங்கி வைப்புக்கள் இதுவரை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. வெளிநாட்டில் இருந்து அனுப்பி வைத்திருக்கின்ற, அதாவது தனிநபர்கள் என்று சொல்லி தனிநபர்கள் கூலி வேலை செய்கின்றவர்கள் என்று சொல்லி பத்தொன்பதனாயிரம் வைப்புக்கள் இதுவரை இலங்கை அரசாங்கத்தினுடைய கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது முப்பத்தி மூன்று நாடுகளை சேர்ந்த இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சாதாரண கூலி தொழிலாளர்கள் தான் இவ்வாறான வாய்ப்புகளை இட்டுக்கொண்டே இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்ட வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இலங்கையை கட்டியெழுப்பதற்காக ஒவ்வொரு மனிதனும் வெளிநாட்டிலிருந்து இந்த உதவிகளை செய்கின்ற போது இந்த உதவிகள் சரியாக உரியவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது எமது பேரவாக இருக்கின்றது.
இதேவேளை இலங்கையினுடைய வானிலை ஆராய்ச்சி நிலையத்தை பற்றிய ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்து சரியானது போலவும் தென்படுகின்றது. எனவே நான்கரை கோடி ரூபாய் செலவில் இந்த இலங்கையினுடைய வானிலை ஆராய்ச்சி நிலையத்திற்கு பல பொருட்களை, அதாவது மெஷின்களை, இந்த வானிலை ஆராய்ச்சி செய்வதற்கான அந்த கருவிகளை கொள்வனவு செய்த போதும் சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இயற்கை அனர்த்தங்களை முன்கூட்டியே உரியவர்களுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லி தற்பொழுது அரசாங்கத்தின் மீதும் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கின்றது. தற்பொழுது இந்த வானிலை ஆராய்ச்சி நிலையம், அதாவது இலங்கையினுடைய வானிலை ஆராய்ச்சி நிலையத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டைத்தான் யாழ்ப்பாணத்தில் இருந்து வானிலை சம்பந்தமான கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பேராசிரியர் கூட நேற்றைய தினம் செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்திருந்திருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய வானிலை ஆராய்ச்சி நிறுவனம் வெறுமனே நாலரை கோடி ரூபா பெறுமதியான பொருட்களை வாங்கி வைத்துக்கொண்டு என்ன செய்கின்றது என்று சொல்லி ஒரு சந்தேகம் எழுது. எனவே இந்த சந்தேகத்தை எதிர்காலத்திலே அவர்கள் அவர்கள் வினைத்திறனுடன் கூடிய தங்களுடைய அந்த செய்திகளை வெளியிட வேண்டும் என்பது எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கருத்தாக காணப்படுகின்றது. தேசிய வானிலை சம்பந்தமான கருத்துக்களை முன்கூட்டியே இந்த முறை அறிவிக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே திருப்திகரமான முடிவுகள் எடுக்க இவர்களால் இயலாமல் இருக்கின்றதா என்று சொல்லி ஒரு கருத்துரை ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. பல இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ஐந்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. கேகாலை மாவட்டத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை விட விடப்பட்டிருக்கின்றது. கண்டி மாவட்டத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. குருநாகல் மாவட்டத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. மாத்தளை மாவட்டத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விட விடப்பட்டிருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்துக்கு சிவப்பு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இருந்தபோதும் இந்த மாவட்டங்கள் முற்று முழுதாக சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருந்ததாக அந்த கருத்து கூறப்படவில்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில பிரதேசங்கள், அதாவது சில இடங்கள், பல இடங்கள் தான் இந்த சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. மீண்டும் மண் சரிவு அபாயம் ஏற்படுவதற்கான இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை நான்கு மணியிலிருந்து நாளை அதிகாலை நான்கு மணி வரையும் இந்த சிவப்பு எச்சரிக்கை கருத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என்று சொல்லியும் கடுமையான மழைப்பொழிவுகள் பெய்யலாம் என்று சொல்லியும் இந்த சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மண் சரிவுகள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சிகளை தற்பொழுது அந்த மத்திய மலைநாட்டில் பல இடங்களில் பொழிந்து வருவதால் அந்த இடங்களிலெல்லாம் சடுதியான மணல் சறுக்குகைகள், மண் சரிவுகள், ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த மண் சரிவுகள் சம்பந்தமாக நாலு வகையான மண் சரிவுகள் ஏற்பட இடம் இடம் இருப்பதாக எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ஒன்று நில வழுக்குகை, இரண்டாவது மண் துகள்கள், மிகப்பெரிய மண் துகள்கள் மேற்பகுதியிலிருந்து கீழ்நோக்கி நகரும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதைவிட பாறைகள், மிகப்பெரிய பாறைகள் மிக உயரமான பகுதியிலிருந்து கீழ்நோக்கி நகரும் என்று சொல்லியும், இந்த பாறைகளில் அகப்பட்டு வீடுகள் மற்றும் சொத்துக்கள் மற்றும் மனித உயிர்கள் அழிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. சில இடங்களிலே அந்த அந்த இயற்கையான அந்த தரை அமைப்பு சடுதியாக கீழிறங்கும் என்று சொல்லியும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்ட இடங்களில் வசிப்பவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கருத்துரையை முன்வைத்திருக்கிறார். அரசாங்கத்தில் உள்ள அரசாங்கத்தில் உள்ள மிகப்பெரிய அரசியல்வாதிகளை நார் நாராக கிழித்து வார்த்திருக்கின்றார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எமது மாவீரர்களினுடைய அந்த நிகழ்வை முடித்துவிட்டு செல்கின்ற போது வவுனியாவில் மதவாச்சியில் நானும் என்னுடைய செயலாளரும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தில் சிக்கியிருந்திருக்கின்றோம். இந்த வெள்ளம் சிக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் கடற்படையினர். கடற்படையினர் தாங்கள் ஓட்டி வந்த வாகனத்தை அந்த வீதியை விட்டு விலத்தி ஆபத்தான நிலையில அந்த வாகனம் சரிந்து நின்ற பொழுது அந்த வாகனத்தை காப்பாற்றுவதற்காக வாகனத்திலிருந்து கட்டிய ஒரு கயிறு வீதியை குறுக்கறுத்து எதிரே இருந்த மின்சார தூணுடன் கட்டப்பட்டிருந்ததன் காரணமாக தாங்கள் வந்த வாகனம் அந்த கயிற்றுடன் மோதி நிறுத்தப்பட்டிருந்ததாக கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அதன் பின்னர் கடற்படையினர் விரைந்து வந்து தங்களை காப்பாற்றியதாக கூறுகின்றார்கள். இந்த கடற்படையினர் அனைவரும் தங்களுடைய அந்த லைட் ஜக்கெட்டிற்கு தானே அந்த லைட் ஜக்கெட்டை தங்களுக்கு அணிவித்து தாங்கள் அந்த லைட் ஜக்கெட் இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள். எனவே கடற்படையினர் மிகப்பெரிய ஆபத்துக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையினுடைய ஜனாதிபதி, இலங்கையினுடைய என்பிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவர்களுடைய அந்த கொழும்பில் இருக்கின்ற குவார்ட்டர்ஸ்களை போய் பாருங்கள். அந்த குவார்ட்டர்ஸ்களுக்கு முன்னாலே நிற்கின்ற அந்த கெப்டக வாகனங்களை பாருங்கள். அனைத்து வாகனங்களும் புதிதாக கொள்வனவு செய்யப்பட்ட வாகனங்கள். ஆனால் இங்கே கடற்படையினருக்கு சப்பாத்துக்கள் இல்லை, அவர்கள் போடுவதற்கு ஜக்கெட் இல்லை. எனவே அவர்களுடைய சாப்பாடுகின்ற சாப்பிடுகிற இடத்திற்கு ஒழுங்கான பிளேட்டுகள் இல்லை, சாப்பாடுகின்ற சாப்பாடுகளுக்கு சரியான அந்த உணவு வசதிகள் கிடைப்பதில்லை என்று சொல்லி இலங்கையினுடைய அந்த இவ்வாறான கேவலமான அரசியலை நடத்த வேண்டாம், சரியான அரசியலை நடத்துங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அரசாங்கத்தில் உள்ள அரசியல்வாதிகளை கிழித்து தொங்க வார்த்திருக்கின்றார். இதன்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த அரசாங்கத்தில் உள்ள சில அரசாங்கத்தில் உள்ள அந்த சிங்களத்தில் தான் கதைக்கின்ற போது நாய் என்ற அந்த மொழியை பேசியதற்காக அந்த பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு பொண்ணொருவர் வார்த்தைகளை அளந்து பேசுமாறு அர்ச்சுனா ராமநாதனுக்கு கூறியதற்கிணங்க அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வேணுமென்று சொன்னால் நீங்கள் கன்சர்வேட்டில் இருந்து அந்த அந்த சொல்லை நீக்கிவிடுங்கள், ஆனால் நாய் என்று சொல்லி சொல்கின்ற போது நான் நாய் என்று தானே சொல்ல வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அதற்கும் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார். இலங்கையினுடைய இராணுவத்தினர் மிகப்பெரிய துயரங்களையும் துன்பங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் இங்கு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இப்படியான ஒரு நாட்டை காக்கின்ற ஒரு அரசாங்கம் எமக்கு தேவைதானா என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்து இருந்திருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.